கணவனாகவோ இருக்கணும். இது பொது விதி. எங்க ஆத்துல இதை நாங்க இன்னமும் ஃபாலோ பண்றோம். அதை மாற்ற எனக்கு இஷ்டம் இல்லை. சாரி, தப்பா நினைக்காதீங்க என்று கூறிவிட்டு, பைரவி இந்த பிங்க் ஓகேவா என்று கேட்டாள். அஜய்க்கு வியப்பு மேலிட்டது. இது என்ன பெண் இவள்? ஒரு சென்ட் பாட்டில் கொடுத்தாலே கம்பெனி கொடுக்கும் பெண்களும் இங்கு உண்டு. ஆனால் இவள் இன்னமும் அப்பா அம்மா என்று இந்த மாதிரி சென்டிமெண்ட்ஸ் பார்த்து கொண்டு இருக்கிறாள். பாவம் அந்த மாப்பிள்ளை, அவன் பாடு திண்டாட்டம்தான் இந்த பெண்ணை வைத்து கொண்டு என்று நினைத்தவன் ஒன்றும் சொல்லாமல் வேறு பக்கம் பார்க்க தொடங்கினான். எனக்கு ஓகே மகதி, உன் தம்பியை கேளு என்றாள் பைரவி. வேறு எங்கோ பார்த்து கொண்டிருந்த வசந்தை தோளில் தட்டி திருப்பிய பைரவி, என்ன வசந்த், மகதிக்கு இது நன்னா இருக்கும்ல என்று கேட்டாள். எனக்கும் ஓகே, நன்னா இருக்கு. அஜய், நன்னா இருக்குல்ல இந்த புடவை என்று வெகுளியாய் கேட்ட வசந்தை பார்த்த அஜய், கலர் சஜெக்ஷனாவது சொல்லலாமா இல்ல? அவனை முறைத்த மகதியை ஓர கண்ணால் பார்த்தவாறு, இதுவும் அப்பா அம்மா தான் சொல்லணுமா என்றவன், அதை விட இது இன்னும் நன்னா இருக்கு என்று மற்றொரு தாமரை பிங்கில் நல்ல கருத்த பச்சை பார்டருடன் ஒன்றை காண்பித்தான். அனைவருக்கும் அதுவே பிடித்துவிட மகதியும் ஒரு வழியாய் தான் போட்டு வைத்திருந்த பட்ஜெட்டிலேயே அந்த புடவையை இருப்பதை கண்டு அதையே வாங்கி கொண்டாள். இவை அனைத்தையும் இரண்டு கண்கள் பார்த்து வெறித்தபடி இருந்தது. வேறு யார்? கவிதா தான். அவள் அன்னையோடு கடைக்கு வந்திருந்தவளுக்கு வசந்த் அருகில் நிற்கும் பெண்கள் யார் என்ற கேள்வி மண்டையை குடைந்தது. பார்த்தால் கல்யாணம் ஆன மாதிரி தெரியவில்லை. இருக்கட்டும், அவனாகவே சொல்வான், அதுவரை பார்க்கலாம் என்று நினைத்து கொண்டு மேலும் அவன் தன்னை கண்டுவிடாதபடி மறைந்து நின்று கொண்டாள். அங்கிருந்து கிளம்பி ஹோட்டலில் நன்றாய் சாப்பிட்டு விட்டு வீடு திரும்பினார்கள் நால்வரும். திரும்பும் வழியில் மகதி, நீ பார்லருக்கு போவியா என்று கேட்ட பைரவியை பார்த்த மகதி, அதெல்லாம் எனக்கு பழக்கமில்லை பைரவி, இதுவரை போனதும் இல்லை. ஆனா அக்காவெல்லாம் போவா, எனக்கு என்னமோ தோணுனதே இல்லை. ஆனா உனக்கு அவசியம் கிடையாது மகதி, இயற்கையாகவே உனக்கு புருவம் அழகா இருக்கு, மற்றபடி ரொம்ப கிளியர் ஸ்கின் உனக்கு. ஒன்று பண்றேன், நானே உனக்கு ஸ்பேஷியல் பண்ணி விடுறேன், கொஞ்சம் ரிலாக்ஸிங்கா இருக்கும். வீட்டுக்கு போனா கொஞ்ச நேரத்துல நீ மாடிக்கு வா, நான் உன்னை எப்படி பளபளன்னு ஆக்குறேன் பாரு என்று சிரித்தாள் பைரவி.
பரபரப்பான மதிய நேரம். சாரதா சமையலறையில் எதையோ அவசர அவசரமாக உருட்டி கொண்டிருந்தார். அவர் கையில் பாத்திரங்கள் அதகலப்பட்டு கொண்டு இருந்தது. அந்த சமயத்தில் அங்கே வந்த ராமமூர்த்தி, சாரு, எல்லாம் ரெடியா? மணி 3ஆக போகிறது, இன்னுமா முடியவில்லை? நீ எப்போ ரெடியாக போற? என்ன நீ இப்படி தலையும் வேஷமுமாக வேர்த்து விறுவிறுத்து இருக்க? ஏம்மா மகி, நீ என்னம்மா இங்க கிச்சன்ல பண்ற? போமா, கல்யாணம் பண்ணா போய் நன்னா ட்ரெஸ் பண்ணிக்கோ. ஒன்றும் சொல்லாமல் தன் தந்தையை பார்த்து சின்ன புன்னகையை சிந்தினாள் மகதி. கை மாத்திரம் அதன் பாட்டுக்கு வாழைக்காயை சீவிக்கொண்டு இருந்தது. என்றும் அமைதியாக சாந்தமாக எந்த விஷயத்தையும் நிதானமாக செயல்படுத்தும் சாரதாவுக்கே அன்று கொஞ்சம் எரிச்சலாகத்தான் இருந்தது. பின்ன என்ன, தன் கணவர் ராமமூர்த்தியிடம் பொரிய ஆரம்பித்தாள். என்னன்னா பண்ண சொல்றீங்கோ? உங்க ரெண்டு பொண்ணும் காலங்காத்தாலேயே அவாவா குடும்பத்தோட வந்து இறங்கியாச்சு. காலையில டிஃபன், காஃபி, இதோ மத்தியான சாப்பாடு எல்லாம் ஆச்சு. ஏதோ ஆத்துல விசேஷம் இருக்கே, கூட மாட ஒத்தாசைக்கு வருமோன்னு இல்லாம உள்ள பெட்ரூம்ல போய் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கா. ஒத்தாசை பண்ணலனாலும் பரவாயில்ல, அம்மா கஷ்டப்படுறாளே, எதையோ இன்னைக்கு சிம்பிளா சமைப்போம், மற்ற வேலைகளை பார்ப்போம்னு இல்லாம எங்க ஆத்துக்காரருக்கு பூசணிக்காய் போட்டு மோர் குழம்பு பண்ணா பிடிக்காது, வெண்டைக்காயில போட்டாதான் பிடிக்கும். இப்படி வரும்போது எல்லாம் இந்த மாதிரி செஞ்சா வெறுத்து போறது. விடுமா, அவ குணந்தா தெரிஞ்சது தானே. அவ ரெண்டு பேர்கிட்டையும் சொல்லாமலும் எதையும் செய்ய முடியாதுமா. மூத்த மாப்பிள்ளை ஏற்கனவே நம்ம மேல என்னவோ கோவமா இருக்கிறார். நம்ம கஷ்டத்தை எங்க புரிஞ்சுக்கிறார்? போகட்டும். கார்த்திக் மாப்பிள்ளை வேறு ஏதாவது வேணுமான்னு கேட்க சொன்னார். மகதிக்கு வாங்கிட்டு வர கடப்பக்கம் இப்போ போறாராம். ஒன்றும் வேண்டாம், அவரே ஊர்லேருந்து வரும்போதே எக்கச்சக்கமா காய்கறி பழங்கள் எல்லாம் அவ ஆத்து தோட்டத்துல இருந்து கொண்டு வந்து குவிச்சிருக்கார். துளிர் வெத்தலை கூட நிறைய இருக்கு. நல்ல மனசு அவருக்கு. நம்ம பொண்ணு அவரை கல்யாணம் பண்ண கொடுத்து வச்சிருக்கணும். அந்த சமயத்தில் மாடி வீட்டிலிருந்து கீழே இறங்கி வந்தாள் பைரவி. சிம்பிளான காட்டன் சுடிதாரிலும் அழகாக இருந்தாள். வந்த பைரவியை கண்ட சாரதா புன்னகைத்து, வாமா பைரவி, மதியம் சாப்பிட்டியா? நீயும் அஜயும் கீழே வந்து சாப்பிடுங்கம்மா மாட்டேன்னு சொல்லிட்ட என்றவரை, அது இல்லை மாமி, ஏற்கனவே உங்க ஆத்துல நிறைய பேர் வந்திருக்கா, இதுல நாங்க வேற உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கணுமா? அதான் குழம்பு தொட்டுக்க காய்கறி எல்லாம் கொடுத்து அனுப்பினேலே. வெறும் சாதம் மாத்திரம் குக்கரில் வைக்க எத்தனை நேரம் ஆகப் போகிறது? எல்லாம் நன்னா சாப்பிட்டாச்சு. அது சரி மகதி, மணி 3ஆக போகிறது, இன்னும் நீயும் மாமியும் கிச்சன்ல என்ன பண்றீங்க?
4 மணிக்கு ராகு காலத்துக்கு முன்னால மாப்பிள்ளையாத்துக்காரங்க வந்துடுவான்னு மாமி சொன்னாலே, ரெடி ஆகலையா? அதை தான் நானும் சொல்லிட்டு இருக்கேன். இன்னும் என்னத்தையோ சமைச்சுட்டு இருக்கா. அம்மாடி பைரவி, நீ கொஞ்சம் மகதியை அழைச்சிட்டு போய் ரெடி பண்ணுமா. சரி அங்கிள் என பைரவி சொல்ல ராமமூர்த்தி வேறு ஏதாவது வேலை பாக்கி இருக்கிறதா என்று பார்க்க கூடத்திற்கு நகர்ந்தார். மகதி, நீ வேணா போய் கொஞ்சம் உன் முகத்துக்கு ஃபேஸ் பேக் அப்ளை செஞ்சுக்கோ. கிச்சனில் இத்தனை நேரம் இருந்தது பார்த்தா கொஞ்சம் டல்லா இருக்கிறது. வேண்டுமானால் ஒரு சின்ன குளியல் போடு. நான் மாமிக்கு கொஞ்சம் ஹெல்ப் செய்றேன். நீ போ போ, நான் ஜஸ்ட் 10 மினிட்ஸ்ல உன் ரூமுக்கு வருகிறேன் என்று அவளை துரத்தி அனுப்பியவள், சாரதா மாமி கொஞ்சம் தள்ளுங்கள், வாழைக்காய் பஜ்ஜி தானே நானே போட்டு விடுகிறேன். இன்னும் வேறு என்ன செய்யணுமோ நானே செய்யறேன். நீங்க வேண்டுமானால் போய் ரெடியாகி வேறு புடவை மாற்றிக்கொள்ளுங்கள் என்றாள். Thanks Bhairavi, already நான் மைசூர் முடித்து விட்டேன். ரவா சுஜி எக்ஸ்ட்ராவா கொஞ்சம் போண்டா போட்டு ரெடி பண்ணி வச்சாச்சு. ஜஸ்ட் பஜ்ஜி போடலாம்னு வாழைக்காயும் உருளைக்கிழங்கும் மகதி கிட்ட சீவ சொன்னேன். சரிடா, நீ கொஞ்சம் பார்த்துக்கோ, நான் 10 நிமிஷத்துல ரெடியாகி வரேன். வந்து பாலை காய்ச்சினா போதும். புதுசா இறக்குன புகாஷ் ரெடியா இருக்கு. பஜ்ஜி கூட ஒரு வாட்டி ஏற்கனவே ஒரு ரவுண்டு போட்டு குட்டி பசங்க எல்லாத்தையும் காலி பண்ணி எடுத்துங்க. அதான் திரும்பவும் செய்யற மாதிரி ஆகிவிட்டது. கவலைப்படாதீங்க மாமி, நான் பார்த்து கொள்கிறேன் என்ற பைரவி வாழைக்காயை எடுத்து பஜ்ஜி மாவில் தோய்த்து எண்ணெயில் போட்டவளை மீண்டும் நன்றி சொல்லிவிட்டு, பாரு, எங்கேயோ இருந்து வந்த பொண்ணு நமக்கு ஒத்தாசையா இருக்கா. ஆத்து பொண்ணுங்க என்னவோ விருந்தாளி மாதிரி நடந்து கொள்கிறது என்று அழுத்து கொண்டபடி தனது அறைக்கு சென்றார். அடுத்து அரை மணியில் பஜ்ஜிகளை செய்து அடுக்கிவிட்டு சாரதா மாமி செய்து வைத்திருந்த போண்டா, ரவா சுஜி எல்லாவற்றையும் எடுத்து அழகாக கேசரோல்களில் வைத்தவள் வருபவர்களுக்கு கொடுப்பதற்கு ஏதுவாக அழகான தட்டுகள், சின்ன கிண்ணங்கள், டம்ளர்கள், ஸ்பூன் எல்லாவற்றையும் எடுத்து சமையலறை மேடையில் அடுக்கி வைத்தாள். அத்துடன் ஒரு தாம்பலத்தில் வருபவர்களுக்கு கொடுக்க வேண்டிய வெற்றிலை பாக்கு, மஞ்சள் எல்லாவற்றையும் சரிப்படுத்தி வைத்தாள். அடுப்பில் காப்பிக்காக பாலை வைத்தவள் ஏதோ சமையலறை வாசலில் சத்தம் கேட்க திரும்பினாள். அங்கே இரண்டு பெண்கள் கண்களை பறிக்க பெரிய ஜரிகை பட்டுப்புடவையில் கழுத்து வரை நகைகளை பூட்டிக்கொண்டு சர்வ அலங்கார பூசிதைகளாக அங்கே பைரவியை வெறித்து பார்த்து கொண்டிருந்தனர். அவர்களுடன் 3 சின்ன பெண்களும் ஒரு 10 வயது பையனும் நின்று கொண்டிருந்தனர். அந்த 3 பெண்கள் குழந்தைகளில் சற்றே பெரியவள் மற்றவர்களிடம், ஏய், இந்த ஆண்டி ரொம்ப அழகா இருக்காங்கடி.
ஆக்ட்ரஸ் த்ரிஷா மாதிரியே பார்க்கறதுக்கு இருக்காங்க, ஒருவேளை அவங்க தானோ என கிசுகிசுக்க, ஏ வானரங்களா, வாயை மூடிக்கிட்டு கொஞ்சம் அந்த பக்கம் போறீங்களா என்று சற்றே பெரியவள் ஒருத்தி அதட்ட, குழந்தைகள் ஏதோ முணுமுணுத்து விட்டு பாட்டி என்று அழைத்தபடி வெளியே சென்றனர். நீங்க யாருமா? எங்க வீட்டு சமையலறையில் உரிமையா நின்னுக்கிட்டு என்ன பண்றே? முதல்ல உன்னை யார் உள்ளே விட்டா என்று அதட்ட அந்த சமயத்தில் அங்கே வந்தான் வசந்த். அம்மா எங்க போனாங்க என கேட்க அதற்குள், ஹாய் பைரவி, இங்க கிச்சனில் என்ன செய்றீங்க? டே வசந்த், யாருடா அந்த பொண்ணு உரிமையா நம்மாத்து சமையல் கட்டுல நிக்கிறது? ரஞ்சனி அக்கா, இவா புதுசா மாடிக்கு கொடுத்தன வந்திருக்கிற பைரவி, அமெரிக்காவில் டாக்டரா இருக்காங்க. ஏதோ ரிசர்ச் பண்ண இந்தியாவுக்கு கொஞ்ச நாள் வந்திருக்காங்க. கர்நாடிக் பாடல்ல ரொம்ப இன்ட்ரெஸ்ட். அம்மா கிட்ட இப்ப பாட்டு கத்துக்கிறாங்க. நீ எங்க காலையில இருந்தே அத்திம்பேர் பின்னாடியே சுத்தின்ட்டு இருக்க, அதான் உனக்கு இவங்களை பற்றி ஒன்னும் தெரியல என்று குறைப்பட்டான். ஓ என்ற இளையவள் கல்யாணி, அது சரி, மாடியில கொடுத்தன இருக்கிறவங்களுக்கு இங்க என்ன வேலை? அப்படியே பாட்டு கற்றுக்கொள்ள வந்தாலும் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அம்மா எப்பவுமே லீவு நாள்ல கிளாஸ் வச்சுக்க மாட்டாளே. அமெரிக்கக்காரா அப்படின்னே கண்டவாள சமையல் கட்டுக்கு வர உள்ள வர அம்மாவுக்கு புத்தி எங்க போச்சாம்? வர வர இந்த வீட்டுல ஆச்சாரமே இல்லை என்று கழுத்தை நொடித்து கொண்டாள். அவளுக்கு ஏனோ பைரவியை முதல் பார்வையிலே பிடிக்கவில்லை. அது வேறொன்றுமில்லை, தன்னை விட அழகாக ரோஜாப்பூ நிறத்தில் உயரமான மெலிதான உடல்வாகுடன் அழகான பெரிய கண்களுடன் சுருட்டை முடியுடன் இந்த பைரவி பார்த்தவுடனே பொறாமை தலை தூக்க, அதுவும் தன் அக்கா ரஞ்சினியின் பெண் வேறு நடிகை த்ரிஷா மாதிரி இந்த அக்கா இருக்காங்க என்றவுடன் அவளுக்கு பைரவியை பிடிக்காமல் போய்விட்டது. அதனால் அவளை மட்டம் தட்ட எண்ணி அதுவரை அறிமுகமில்லாத பைரவியை பற்றி அப்படி பேசினாள். பைரவி கல்யாணியின் பேச்சை கேட்டு முகம் சுருக்க, வசந்த், நான் மகதி ரூமுக்கு செல்கிறேன், அவர் ரெடியா என்று பார்க்கணும் என்றபடி அவர்களை கண்டு கொள்ளாமல் பொங்கிய பாலை அணைத்துவிட்டு அங்கிருந்து நகர்ந்தாள். ரஞ்சனியோ சரியான திமிர் பிடித்தவளாக இருப்பாளோ, தான் ரொம்ப அழகின்னு கர்வம் போல. பார் கல்யாணி, நாம யாருன்னு கூட கேட்காமல் பேசாம போறா. ஆமா, நீங்க ரெண்டு பேரும் இப்படி எடுத்தெறிந்து பேசினால் வேற எப்படி பேசுவாங்களாம்? பைரவி ரொம்ப நல்லவங்க என்று சொல்லிவிட்டு, அம்மா சீக்கிரமா மாப்பிள்ளை வீட்டுல கிளம்பியாச்சாம், அப்பாவுக்கு போன் செய்தாலாம் என்றபடி தாயை அழைத்தபடி அவரை தேடிச் சென்றான். அதற்குள் சாரதா எளிமையான மெல்லிய சரிகை இல்லாத அரக்கு கலர் பட்டுப்புடவையில் வர.
சமையல் மேடையில் அழகாக எடுத்து வைத்திருக்கும் உணவுகளை பார்வையிட்டவர், இந்த பைரவி பொண்ணு எந்த காரியத்தை செய்தாலும் அழகாதான் இருக்கு. ஆளும் அழகாக இருக்கா. அவளோட வேலையும் எவ்வளவு அழகா இருக்கு. பாலை கூட காய்ச்சி வச்சிட்டாளே என்று தனக்குள் சிலாகித்து கொண்டார். பின்னர் அங்கே நின்று கொண்டிருந்த தனது மூத்த மகள்களை பார்த்தவர், என்னம்மா நீங்க ரெண்டு பேரும் ரெடியா? உங்களோட தங்கையை பார்த்தீங்களா என்று கேட்டுக்கொண்டே அவர்கள் இருவரையும் கண்டு கொள்ளாமல் தன் இளைய பெண்ணை பார்க்க சென்றார். மகதியின் அறைக்குள் நுழைந்த சாரதா அங்கே பைரவி மகதிக்கு அழகாக புதிய முறையில் தலை அலங்காரம் செய்து கொண்டிருந்ததை பார்த்துவிட்டு, ரொம்ப நன்னா இருக்கு பைரவி இந்த பின்னல் என்று ஸ்லாக்கிக்க, மாமி இது ஃபிஷ் டெயில் பின்னல், மகதிக்கு நீண்ட முடி, இந்த ஜடை பின்னல் ரொம்ப சூட் ஆகும், அதான் இப்படி செய்தேன். அம்மா பைரவிக்கு தெரியாத வித்தையே இல்லை போல, சும்மா பின்னல் போடலாம் என்று நினைத்தேன், ஆனா பாருங்க அவங்களே அழகாக எனக்கு இப்படி பின்னல் போட்டிருக்காங்க, லைட்டா மேக்கப்பும் போட்டு விட்டா என்று மகதி பைரவியை பாராட்ட, பைரவி ரொம்ப தேங்க்ஸ்டா மகதிக்கு செஞ்சிருக்க, ஆனா இந்த புடவை போதுமா? ரொம்ப சிம்பிளா ஆனா எலிகண்டா அலங்காரம். மகதிக்கு திருஷ்டி கழித்தபடி கேள்வியாய் பார்க்க, இல்ல மாமி இந்த புடவையே நன்னா இருக்கு, பார்க்கறதுக்கு சிம்பிளா இருந்தாலும் இந்த தாமரை பூ கலர் பச்சை பார்டர் கான்ட்ராஸ்ட் சூப்பர் காம்பினேஷன் தான். இப்பெல்லாம் பட்டு புடவை விட சிம்பிளான லைட் வெயிட் சில்க் காட்டன் புடவை பாருங்க, மகதி எவ்வளோ அழகா இருக்கா. ஜுவல்லரி கூட ஹெவியா இல்லாமல் எத்தனிக்கா இருக்கு. இதுவே போதும் மாமி, கொஞ்சம் பூ மட்டும் வைக்க வேண்டும் என்று. அப்பொழுது பெரிய பூப்பந்தை எடுத்துக்கொண்டு வந்தான் வசந்த். அம்மா அப்பா கொடுத்து விட்டார் என்ற தாயின் கையில் பூவை கொடுத்து விட்டு, வாவ் மகதி அக்கா சூப்பரா இருக்க, டாக்டர் பிளாட் தான் போ என்று சிரித்து விட்டு செல்ல, போடா கிண்டல் அடிக்காத என்று அழகாக வெக்கப்பட்டாள் மகதி. பைரவி நீயும் போய் சீக்கிரம் ரெடியாகி வா, பார்த்தேன் கிச்சனில் எல்லாம் ரெடியா எடுத்து வச்சிருக்க, ரொம்ப தேங்க்ஸ்டா, உங்க அம்மா உன்னை ரொம்ப நன்னா வளர்த்துருக்கா. கிச்சன்ல என் மூத்த பொண்ணுங்க பேசுனதையெல்லாம் கேட்டேன், எனக்கு அசிங்கமா இருக்கு. சாரிடா பைரவி, தப்பா நினைச்சுக்காத, அவ குணமே அப்படிதான், அங்கேயே கண்டிச்சிருக்கணும், சமய சந்தர்ப்பம் சரியில்லை, மாப்பிள்ளைகள் முன்னாடி இந்த சமயத்தில் சண்டை ஆக வேண்டாம்னு சும்மா விட்டேன்.